தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்புயமாறிரண்டும் மறுவடிவான வதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்தனது உள்ளம் குளிர குதிகொண்டவே. குருவடிவாய் வந்து குருவடிவாய் வந்தனது உள்ளம் குளிர குதிகொண்டவே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் பூமேல் மயல் போய் பூமேல் மயல் போய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. நாமேல் நடவீர் நடவீரினியே. திருச்சிற்றம்பலம். சக்கரவர்த்தி தவராச யோகி என்னும் மிக்க திருமூலனருள் மேவுனால் என்னாலும் நந்தி அருளாலே மூலனை நாடினேன், நந்தி அருளாலே மூலனை நாடிப்பின், நந்தி அருளாலே சதாசிவமாயினேன், நந்தி அருளாலே மெய்ஞானத்துள் நன்னினேன், நந்தி அருளாலே நான் இருந்தேனே. திருமூலநாதர் அணிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல அம்மையப்பனுடைய வற்றாத பெருங்கருணையினாலும் திருவருளினாலும் குருவருளினாலும் இங்கு சிறந்த முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆண்டு விழா மற்றும் நூல் வெளியீட்டு விழா. அந்த நூல் வெளியீட்டு விழாவினில் வாழ்த்துறையில் ஒரு சில வாழ்வியல் மற்றும் திருமந்திர சிந்தனைகளை சிந்திக்க திருவருள் கூட்டியுள்ளது. முதற்கண் இதற்குண்டான களம் அமைத்து நல்கிய இந்த திருக்கூட்டத்தை சார்ந்த அத்துணை அன்பர் பெருமக்களுடைய பொன்னார் திருவடிகளை மனமொழிமைகளால் வணங்கி மகிழ்கின்றோம். ஐயாவினுடைய இரண்டாவது நூல் வெளியீட்டில் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பினை எம்பெருமானுடைய திருவருள் நமக்கு நல்கியுள்ளது. முதல் நூல் சைவ சித்தாந்தமும் வேதாத்திரியமும் என்ற நூலினை ஒரு 2 வருடத்திற்கு முன்னும் நாம் வெளியிட்டிருந்தோம். அற்புதமான முறையிலே வடிவமைக்கப்பட்ட நூல். அதனுடைய அவர் வெளியிட்ட வேறு சில நூல்களையும் படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அந்த விழாவின் மூலமாக திருவருள் நமக்கு நல்கியது. அவருடைய கருத்து சிந்தனைகள் அடிப்படையிலே அவருடைய கருத்தோட்டத்தை புரிந்து கொண்டு அவர் மூலமாக நெறிபட இருக்கக்கூடிய அவருடைய மாணவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும், அதனுடைய அவர் எடுத்துரைக்க விழையக்கூடிய ஒரு சில கருத்துக்களை பற்றி ஒரு சில சிந்தனை தொகுப்புகளையும் எம் பெருமானுடைய திருவருளால் சிந்திக்கலாம். அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒப்பீடு வேதாத்திரியம். வேதாத்திரியம் என்பது சைவ சித்தாந்தத்தையும் திருமந்திரத்தையும் மட்டுமல்ல திருமுறைகளையும் திருக்குறளையும் எவ்வாறு உள்வாங்கியுள்ளது என்பதுதான் அவருடைய கருத்தோட்டமாக அமைந்திருக்கின்றது. வேதாத்திரியத்துடைய அடிப்படையே சிவம் சார்தல் என்ற சிவ அனுபவம், இல்லைன்னா கடைநிலை பேரானந்த பெருவாழ்வு, அதனை அடைதல் என்பது நம்முடைய வாழ்வு நிறைவாகிய பின்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய நிலைப்பாடு அல்ல. சித்தரு சிவலோகம் இங்கே தரிசித்தோர், சத்தமும் சத்த முடிவும் தம்முள் கண்டோர், நித்தர் நிமலர் நிராபயர் நீள்வர முத்தர்த்தம் முத்தி முதல் 36 என்று திருமூல தேவநாயனார் குறிப்பிடுவார். சிவயோக சித்தர் சிவலோகத்தை தரிசித்தல் என்பது இந்த பிறவி முடிந்த பின்னும் கிடையாது, இந்த பிறவியிலேயே நாம் அடையக்கூடிய அற்புதமான நிலை என்பதை எடுத்துரைக்கக்கூடிய பாடல். சித்தர் சிவலோகம் இங்கே தரிசித்தோர். வாழ்கின்ற வாழ்விலேயே இங்கேயே நம்மால் சிவலோகத்தை தரிசிக்க முடியும். சத்தத்தையும் சத்த முடிவும் தம்முள் கண்டோர், நாதாந்தத்தை நம்முள் கண்டு அற்புதமான வேட்கை ஒழிந்த இடமாகிய பேரானந்த நிலையிலே நாம் இருப்பதற்கு எம் பெருமானுடைய திருவுருள் இந்த அற்புதமான பிறவியை நமக்கு நல்கியுள்ளது.
அப்படி நாதாந்த நிலைக்கு நாம் சென்றால் நித்தராகலாம், நிமலராகலாம், நிராபயராகலாம் திருவருளை கூடி. அது எவ்வாறு என்றால், முத்தர்த்தம் முத்தி முதல் 36 படிநிலையின் மூலமாக அத்தகைய அற்புதமான நாதாந்த பெருநிலையிலே நாம் வாழலாம். சைவ மற்றும் அத்தனை அன்பர்களுடைய நிலைப்பாடு இந்த நிலையில் எப்படி இருக்கின்றது என்றால், நமக்கு முன்னம் இந்த அற்புதமான நெறிகளை நமக்கு வாழ்ந்து காட்டிய அருளாளர்களை ஏற்றுவதும் போற்றுவதனுடனே வழிபாடு செய்வதுடனுமே அது நிறைவடைந்து விடுகின்றது. மாறாக அவர்கள் காட்டிய நெறியில் நின்று இந்த பிறவியிலேயே அந்த பெருவாழ்வு பெறுவதற்குண்டான முயற்சியை நாம் அனைவரும் எடுக்கின்றோமா என்றால் வழிபாட்டின் அளவிலேயே அது இருக்கின்றது என்பதுதான் இப்பொழுது நாம் காணக்கூடிய சூழல். அதிலிருந்து இந்த பிறவியிலேயே அந்த நெறி பற்றி பயிற்சியை துவங்கி அந்த பயிற்சியின் மூலமாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றலை உணர்ந்து இறைகதி காணுவதற்குண்டான பயிற்சியை நமக்கெல்லாம் வழங்கியவர் தான் வேதாத்ரி மகரிஷி. நமக்கு அத்தனை பேருக்கு தெரிந்தது. இங்கே குழுமி இருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும் இந்த பயிற்சியில் இருப்பதனால அது தெளிவாக புரியும். இந்த பயிற்சிக்கு நாம் செய்யக்கூடிய உடலியல் சார்ந்த ஒரு சில பயிற்சிகளாலேயே இது நிறைவு பெற்றுவிடுமா? இந்த சிவயோகம் என்பது நமக்கெல்லாம் எப்பொழுது கைகூடும் என்றால் அதற்கும் திருமூலர் தான் தெளிவாக நமக்கு வழிகாட்டுகின்றார். சிவயோகமாவது சித்து அசித்து என்று, தவயோகத்தில் புக்கு தன்னொலிதானாய், அவயோகம் சாராதே அவன் பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. சிவயோகமாவது சித்து அசித்து என்று, தவயோகத்தில் புக்கு தன்னொலிதானாய், அவயோகம் சாராது அவன் பதி போக நவயோக நந்தி நமக்களித்தானே. நந்தியம்பெருமான் நமக்களித்த சிவயோகம் என்பது யாது எனின், நம்மிடம் இருக்கக்கூடிய உபகரணங்களிலே எது சித்து எது அசித்து என்பதை உணர்ந்து விடுபடுதல், அவ்வளவுதான். இந்த ஒற்றை வரி புரிந்துவிட்டால் வாழ்வில் பெருந்துன்பம் நம்மை விட்டு விலகிவிடும். இது புரியாம இல்லை, நம்முடைய காலம் தெரியாம இல்லை, எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்க போகிறோம், உறவுகள் செல்ல போது, நம்முடன் பிணைக்கப்பட்ட தத்துவங்கள் எல்லாம் தெரியும். தெரிந்து நம்முடைய வாழ்வியல் முறை எவ்வாறு இருக்கின்றது, எதனுடன் எல்லாம் நான் பற்று கொண்டிருக்கின்றேன், எதனுடன் விட்டு என்னால் பிரிய முடியாமல் நான் தவிக்கின்றேன் என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான்.
அற்புதமா மற்ற இடத்துல சாமி பதிவு செய்யார். வித்தை கெடுத்து வியாக்கரத்தை மிக சுத்த துரியம் புரிந்து துடக்கர. ஒத்து புலன் உயிர், உயிரோடு ஒன்றாய் உடலோடு செத்திட்டிருப்பர் சிவயோகியார்களே. உடலோடு செத்திட்டிருப்பர் சிவயோகியார்களே. உடலோடு செத்திட்டிருத்தல் என்பது பெருமங்கல பெருவாழ்வு. வாழ்கின்ற பொழுதே புலன்கள் உயிரோடு ஒன்றாகி உடல் செத்திட்டிருக்கும். யாருக்கு? சிவயோகியார்களுக்கு. இறைவனை அடைய யாரெல்லாம் யோகத்தை ஒரு நெறியாக பற்றி இருக்கின்றார்களோ அவர்கள் அடைய வேண்டிய நிலை வித்தை கெடுத்து வியாக்கரத்தை மிக உபதேசத்தின்படி நெறிப்படி வழிபாட்டு வாழ்வு வாழ்ந்து வித்தை கெடுத்து வினையாகிய வித்தை கெடுத்து வியாக்கரத்தை மிக சுத்தத்துரியம் பிறந்து தொடக்க அற. சுத்தத்துரியம் பிறந்து தொடக்க அற. சுத்தத்துரியம் எப்படி பிறக்கும்? சுத்தத்துரியம் எப்படி பிறக்கும்? இது பயிற்சியின் மூலமாக பெறுவதா, இல்லை ஆன்மபோத தெளிவின் வாயிலாக நாம் அடைய பெறுவதா? நாம் வாழ்கின்ற வாழ்க்கையிலேயே நாம் காணக்கூடிய எத்தனையோ குரு பூசையின் வாயிலாக நாம் செய்யக்கூடியது என்ன? எல்லாம் வழிபாட்டு பயிற்சியாகவே இருக்கின்றது. அதனை கடந்து வாழ்வியல் பயிற்சியாக எப்பொழுது நாம் இதை கொண்டு செலுத்துகின்றோமோ அப்பொழுதுதான் யோகத்திற்கு முதல் நிலையாகிய அற்புதமான அறநிலை நமக்கு அறவாழ்வுடன் கிடைக்கப்பெறும். அது அற்புதமான முறையிலே நம்முடைய சோமசுந்தர நாயகர் ஐயா சித்தாந்த ரத்னாகரம் என்ற அற்புதமான நூலில் அங்கபாகியம் என்ற அடிப்படையில் பதிவு செய்திருப்பார். வழிபாட்டிற்காக முத்தியை தேடி வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்கள் முதலில் நாம் நிற்க வேண்டிய அறவாழ்வில் பொருந்து நிற்கின்றோமா? அறவாழ்விற்கும் வழிபாட்டில் நாம் அடையக்கூடிய முத்திக்கும் என்ன தொடர்பு என்றால், சித்து எது அசித்து எது என்பது தெரிந்திருக்கக்கூடிய நமக்கு அதிலிருந்து கழலுவதற்குண்டான உபாயமே இந்த நிலைப்பாடு தான். அப்ப வழிபாடு எப்படி அமைந்திருக்க வேண்டும்? நாம் காட்டக்கூடிய தூப தீபத்தினாலேயோ போற்றி அருச்சனைகளாலேயோ அல்லாமல் நம் வாழ்வில் வழிபாடாகப்பட்டது கலக்கப்பெற வேண்டும். அது எவ்வாறு கலக்கப்பெறும்? இறையருளால் இன்சொல்லே பேசுதல் இனிமையான வழிபாடு. எல்லளவும் சினங்கொள்ளாமல் இருத்தல் ஏற்றமிகு வழிபாடு.
எவ்விடத்தும் எக்காலத்தும் அளவுடன் இருத்தல், எதிலும் அளவோடு இருத்தல் ஏற்றமிகு வழிபாடு. எவரிடத்தும் பொறாமை கொள்ளாதிருத்தல் எளிமையான வழிபாடு. மனம் வாக்கு காயத்தால் பிரிதுயிருக்கு தீங்கு நினையாதிருத்தல் தலையாய வழிபாடு. இந்த வழிபாடுலாம் நம் வாழ்வில் நாம் கை கொள்ள பெறாமல் நாம் நினைக்கக்கூடிய பெருவாழ்வோ பெருநிலை பற்றிய சிந்தனைகளோ வெறும் பயிற்சியினால் மட்டும் இது சாத்தியப்படாது. எந்த ஒரு பயிற்சியினாலும் நம்முடைய வாழ்வாகப்பட்டது மாற்றம் பெற வேண்டும். வரையறுக்கப்பட்டதில் வாழ்வு, இன்சொல்லே பேசுதல், பிறிதுயிருக்கு தீங்கு நினையாதிருத்தல் என்பது பேசுவதிலிருந்து நம் வாழ்வில் அது செயல்படுத்தப்படும் பொழுதுதான் நம்முடைய உடலாகப்பட்டது சுத்தத்தை நோக்கி சிறிது சிறிதாக பண்படுத்தப்படும் நம் ஆன்ம அறிவினை கொண்டு. அப்ப அறவாழ்வு என்பது தத்துவ நிக்கிரகம்தான் கேட்டல் சாதித்தல் என்பர். ஒத்துல பொருள் யாவும் உசாவல் சிந்தித்தல், சித்தம் ஏகாந்தமான போது தெளிதல், நித்தமிவை மூன்றையும் செய்து வருங்கால் நிர்வாணம் சத்தியமே என்பார்கள். எனவே நாம் படிக்கக்கூடிய தத்துவ நூல்களையும் புராண நூல்களையும் நம் வாழ்விலே பயன்படுத்த வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் உண்டு. புராணங்களின் வாயிலாக இருக்கக்கூடிய நுண்மையான வாழ்வியல் வழிபாட்டு முறைமைகளை நாம் வெறும் கதைகளாகவே படித்துவிட்டு கடந்து செல்கின்றோம் என்பதுதான் இப்போதைய நிலைப்பாடு. செய்தான் அறியும் செழுங்கடல் வட்டத்து பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள், மெய்யே உரைக்கில் விண்ணோர்கள் தொழச் செய்வன் மைதாழ் இலங்கு மிடருடையானே என்பர் திருமூலர் அதோமுக தரிசனத்தில். பொய்யே உரைத்து புகழும் மனிதர்கள், எல்லாவற்றையும் கதையாக புராண கதைகளாக ஒவ்வொன்றுக்கும் திருமூல தேவநாயனார் பதிவு செய்யக்கூடிய விழி என்பது மிகவும் அவசியம். சிவபெருமானை ரிடபாருடராகவும் அம்மையப்பராகவும் குறிப்பிட்டு இந்த இடத்துல அவர் குறிப்பிடக்கூடிய செய்தி மைதாழ் இலங்கு மிடருடையானே. மைதாழ் இலங்கு என்றால் என்ன? கண்டம் கருத்தல் என்றால் என்ன? அறிவுதயம் என்றால் என்ன? இவையெல்லாம் என்னுடைய வாழ்விலேயே இந்த பிறவியிலேயே என்னுடைய வாழ்வியல் பயிற்சியினால் நான் சாதிக்கக்கூடிய நிலைப்பாடு என்பதை தவறுவிட்டு விட்டு காலத்திலே திருக்குறளை கொண்டு வாழ்வையும் வாழ்விலே இருக்கக்கூடிய அந்த சமுதாய சீர்மை நிலையும் அற்புதமாக ஆசிரியர் பெருந்தகை சிந்தித்திருப்பது, திருமணத்தோடு சேர்த்து அவர் சிந்தித்திருக்கக்கூடிய நயத்தை நாம் காண்கின்றோம். அறிவு சார்ந்த நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அமைத்து தந்த இந்த இல்லறம், இந்த இல்லறத்தை சரியான முறையிலே வரையறுக்கப்பட்டதில் நாம் வாழ்ந்து பின்பற்றினால் நமக்கு அழற்சி என்பது கண்டிப்பாக குறிப்பிட்ட கால அளவிலே கிடைக்கப்பெறும்.
அறிவை அணுக அறிவது நல்கி பொறிவழி ஆசை புகுத்தி புணர்ந்திட்டு அறிவது ஆக்கி அடியருள் நல்கும் செறிவது ஆக்கி சிவமாயினரே என்பார். அறிவை அணுக அறிவது நல்கி பொறிவழி ஆசை புகுத்தி புணர்ந்திட்டு அறிவது ஆக்குவான் எம்பெருமான், சுத்த மெய்ஞானத்தை தருவிப்பான். அதற்கெல்லாம் நாம் விழைவதோடு மட்டுமல்லாமல் வாழ்வியலிலே நாம் எடுக்க வேண்டிய பயிற்சி, அந்த பயிற்சிக்குண்டான அற்புதமான களம் நம்முடைய அறிவு சார்ந்த தமிழ் முன்னோர்கள் அமைத்து தந்த இல்லறம். இந்த இல்லறத்தின் மூலமாக வரையறுக்கப்பட்டதில் வாழ்தல் என்ற ஒரு அற்புதமான கொள்கை பிடிப்புடன் நம் வாழ்வினை இறையருள் பற்றி துவங்கினால் அழற்சி என்பது தக்க காலத்தை ஏற்படும். குழும்பியிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் வயதிலும் அனுபவத்திலும் முதிர்ந்தவர்கள். நமக்கு நன்றாக தெரியும், எனக்கு வரையறுக்கப்பட்டது இன்றைக்கு இரவு இந்த சிற்றுண்டிதான் என்றால் அந்த சிற்றுண்டியுடன் நான் என்னை வரையறுத்து கொண்டால் வாழ்வில் இந்த சுவை என்ற புலனுக்குண்டான இந்திரிய கட்டுப்பாடு எளிதில் அமையப்பெறும். அதனை கடந்து வீட்டில் இதுதான் இருக்கு, எனக்கு வேற தேவைன்றதுக்காக நான் வெளியே ஏதாவது ஹோட்டலுக்கு எப்போ நான் போறேனோ அப்பவே நான் படிப்பது படிப்பதாக இருக்கின்றது. இது வெறும் சுவைக்கு மட்டுமல்ல, இருக்கக்கூடிய அத்துணை ஐம்புலன்களுக்கும் நுகர்ச்சிகளுக்கும் அடிப்படையாக தேவைப்படுவது வரையறுக்கப்பட்டதில் வாழ்தல். எனக்கு பெருமான் இட்டது என் வினையினால் எனக்கு வந்தது என்பதை உணர்ந்து என் வாழ்விலே நான் எப்பொழுது வரையறுக்கப்பட்டதில் வாழ்தலில் துணிந்து அதை செயல்முறைக்கு கொண்டு வருகின்றேனோ அடுத்த நிலைப்பாட்டை எனக்கு தருவிக்க வேண்டியது திருவருளுடைய கடமையாகி விடுகின்றது. மாறாக பேசுவதோடு நான் நின்றுவிட்டால் திருவருள் எனக்காக காத்து கொண்டிருக்கும், எப்பொழுது இவன் செயலுக்கு இறங்கப் போகின்றான் என்று. அத்தகைய மேன்மையான அசத்து என்பதை கழற்றி விடுவதற்குண்டான நெறியை நமக்கு நல்குவது அறம். முதற்கண் அறவாழ்வு. அந்த அறவாழ்வு என்ற நெறியினால்தான் நம் மேலாகிய பெருவாழ்வை பெற முடியும் என்பதனால் அப்பொழுதே அறத்தினால் பெருவாழ்வாகிய நுண்மை நிலையை நமக்கு பெற்று தந்தவன் வள்ளுவன். திருவாவடுதுறை ஆதீனத்தில் சைவ சித்தாந்தமும் திருக்குறள் சைவ சித்தாந்தம் என்ற நூலே நம்முடைய ஈசான தேசிகர் கு வைத்தியநாதன் ஐயா செய்திருக்கின்றார். அத்துணை கருத்துக்களையும் அப்பொழுதே ஏறக்குறைய 2000 நூற்றாண்டிற்கு முன்னமே செம்மையாக வகுத்து தந்த பெருந்தகை. எத்துணை நுண்மையாக நுண்மான் நுழைபுலம், இதை விட எப்படி சாமியை பற்றி சொல்ல முடியும்? இறைவனை பற்றிய நுண்மான் இன்றைக்கும் நாம் முன்னம் சொல்லி துவங்கக்கூடிய சிற்றம்பரம், நுண்மை கூட்டல் வான். அந்த சிற்றம்பரம் தான் அத்துணை அனுபவத்திற்கும் ஆதாரம். இங்கே பயிற்சி செய்யக்கூடிய அத்துணை அன்பர்களும் அதை நோக்கித்தான் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
அத்தகைய அற்புதமான பயிற்சி வெறும் பயிற்சியினால் மட்டுமல்ல, வாழ்வியலால் தான் சாத்தியம். என்னுடைய வாழ்வு செம்மையாக்கப்பட்டு அரணில் நிறுத்தப்பெறும் பொழுதுதான் என்னால் இந்த தேகத்தை கடந்து செல்ல முடியுமே ஒழிய, மாறாக வெறும் பயிற்சினால் மட்டும் இது சாத்தியமில்லை. ஆன்மபோத தெளிவு என்பது மிக மிக அவசியம். அதற்கு அதாவது அன்பர்கள் குறிப்பிடுவார்கள், சித்தாந்தம் என்பது ஆசிரியரால் ஆன்ம அறிவுக்கு எடுத்துரைக்கப் பெறுவது, சுத்த சித்தாந்தம் என்பது திருவருளால் உணர்வுக்கு எடுத்துரைக்கப் பெறுவது என்பார்கள். அத்தகைய நிலையில சித்தாந்தத்தை சுத்த சித்தாந்தமாக்க வேண்டுமேயாயின் அறவாழ்வு என்பது அடிப்படையாக கருதப்பெறுகின்றது. எனவே வேதாத்திரியம் தரக்கூடிய பெருவாழ்வை அறவாழ்வினை கொண்டுதான் அணுக வேண்டும் என்ற அற்புதமான கருத்தியல் கண்ணோட்டத்தை வைத்து நம்முடைய ஜெயராமன் ஐயா அமைத்திருக்கக்கூடிய இந்த நூல் நம் அனைவருக்கும் பெருவாழ்வை பெற்றுத் தருவதற்குண்டான வழிகாட்டியாக அமைய இருக்கக்கூடிய நூல் என்பதை கூறி, இது போன்ற பல்வேறு நூல்களை அவர் அமைத்து வரக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு இறை அனுபவங்களை பற்றிய அற்புதமான கருத்துக்களை செறிவாகவும் எளிமையாகவும் எடுத்து தர வேண்டுமாய் அவருடைய திருவடிகளை பணிந்து விண்ணப்பித்து வாழ்த்தி அமைகின்றோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இத்துணைக்கும் நம்மை ஆற்றுப்படுத்தி நெறிப்படுத்திய குருவர்களுக்கும் திருவருளுக்கும் நன்றி பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு. சிவா திரு.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. ரொம்ப ஆழமான ஒரு நல் உரையை நாம் இன்று செவிவாயாக நெஞ்சு கலனாக அதை இருத்தி கேட்டுக்கொண்டோம். மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அதாவது ஐயா ரமேஷ் ஐயா வந்து ஐசிஎஃப்பில் டிசைன் இன்ஜினியர், வந்தே பாரத் ட்ரெயினெல்லாம் டிசைன் இன்ஜினியரு. அவரை பற்றி அதை பற்றி அறிமுகப்படுத்தலை யாரும். ஆனால் என்னுடைய புக்கை படித்தே வேதாத்திரிய ஞானக்களஞ்சியம் புக்கை பற்றி அவர் ஆய்வு பண்ணியிருக்காரு பாருங்கள். என் புக்கில் அவர் வந்து அவர் கோடிட்டதில் அந்த அணிந்துரையில் பார்த்தீங்கன்னா அந்த வேதாத்திரியருடைய பாடல்களை வந்து அவர் புக்கு இப்போ படித்த மாதிரி அதில் கையாண்டிருந்தார். அதனால் நான் என்ன நினச்சேன், அவர்கிட்ட பகவதி இது அந்த ஞானக்களஞ்சியம் புக்கை அவர்கிட்ட நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடணும். ஏன்னா அவர் என் புக்கை படித்தே இவ்வளோ தூரம் ஞானக்களஞ்சியத்தில் ஒரு கம்பேர் பண்ணி எங்கள் திருக்குறளோட கம்பேர் பண்ணி அவர் அணிந்துரை படித்தவங்களுக்கு தெரியும். அது அந்த அளவுக்கு உணர்ந்து அந்த எப்படி வாழ்வியலுக்கு எப்படி அது ஒத்து போகுது திருக்குறளும் வேதாத்திரியங்கிறதும் ரொம்ப அழகாக சொன்னார். அப்போயே என் மனசில் எண்ணுச்சு, இன்றைக்கி அவர் வர வச்சு இந்த புக்கை அவர் கையில் கொடுத்துடணும். நிறையா புக்கு கொடுத்துருக்குறேன், ஆனால் ஞானக்களஞ்சியம் புக்கு அவர்கிட்ட கொடுக்கல நான். அதனால் ஞானக்களஞ்சியத்தை அவர் ஆர்வமாக படித்து இவர் வந்து உலகம் பூரா ஆன்மீக தொண்டு பண்ணுறாரு. திருக்குறளில் இது திருக்குறளும் வேதாத்திரியமும் சைவ சித்தாந்தம் படித்தவங்களுக்கு தெரியும். திருக்குறள் வேதாத்திரியம் இல்லாமல் வேதாத்திரி இது இருக்க முடியாது, சைவ சித்தாந்தம் இருக்க முடியாது. அதில் அந்த அளவுக்கு என்னுடைய நூலில் முதல்ல சைவ சித்தாந்தம் வெளியிட்டப்பவும் வேதாத்திரியத்தை பற்றி ரொம்ப தூக்கி எல்லாரும் கேட்டிருப்பாங்க. அவ்வளோ அழகாக பேசினார்.
அதனால் அந்த வேதாத்திரியத்தை இதுதான், இது மாதிரியே தான் நம்ம வந்து ஆன்மீக கருத்துக்களை கொண்டு போகணும் அப்படிங்கிறத ஆழமாக பதிவு செஞ்சுருக்காரு. அதனால் இந்த ஞான களஞ்சியம் புக்கை அவர்கிட்ட இந்த நல்ல நேரத்தில் கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க.
வெளியில் எடுத்து விடுங்க. வாழ்க வளமுடன். மிக சிறப்பாக திருக்குறளில் வந்து இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 20, 30, 50, சில பேர் 100 கூட சொல்லணும்னு வந்தாங்க. நாங்கள் தான் நேரத்தோட உடைய அருமை கருதி சரி போதும் அப்படின்ற மாதிரி நிறுத்தணும். அதில் முக்கியமாக நித்யஸ்ரீ இப்போ 9ஆம் வகுப்பு போயிருக்கிறாங்க டிஏவி மேல்நிலைப் பள்ளியில். அவங்க திருக்குறள் சொல்லி அதற்கு தமிழ் பொருள் சொல்லி அதனுடைய ஆங்கில பொருளையும் ரொம்ப சிறப்பாக சொன்னாங்க. அவர்களை முதற்கண் வருமாறு அன்போடு அழைத்து சான்றிதழும் அவருக்கு ஒரு நினைவு பரிசும் நம்முடைய பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா அவர்களும் முத்துவேல் ஐயா அவர்களும் வழங்கி மேடையில் இருக்கக்கூடிய பேர்கள் அனைவரும் அவரை வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்ததாக ஸ்ரீநிதி, 8ஆம் வகுப்பு, டிஏவி மேல்நிலைப்பள்ளி. ஐயா ஐயா வாங்கி வாழ்க வளமுடன். அடுத்ததாக குகஸ்ரீ, 8ஆம் வகுப்பு, டிஏவி மேல்நிலைப்பள்ளி. ஐயா குமரேசன் ஐயா வாங்க, எப்படி வாங்க. மாலதி அம்மா, மாலதி அம்மா கையில் கொடுமா. ஜெயஸ்ரீ நீ அங்கே.
ரெண்டு பேரும். கா ஸ்ருதிஸ்ரீ 8ஆம் வகுப்பு, டிஏவி மேல்நிலைப்பள்ளி. ஜே நேத்ரா, நீங்கள் தானே? வாங்க. ஜே நேத்ரா 2ஆம் வகுப்பு. இவங்க 30 திருக்குறள் சொன்னாங்க ஐயா. பேசக்கூட தெரியாத வயதில் அடுத்து வராங்க. வாங்க, யூகேஜி படிக்கிறாங்க. நம்முடைய ஞான ரவிச்சந்திரன் ஐயா அவருடைய பெயர்த்தி. வாங்க வாங்க. இந்த வயசில் வந்து நமக்கெல்லாம் பேசக்கூட தெரியாமல் இருந்தோம். ஆனால் இவங்க திருக்குறளை ரொம்ப அழகாக படித்து தர்ஷினி அவர்கள் ராகவேந்திரா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறாங்க, யூகேஜி படிக்கிறாங்க. வேற யாரு?